Hi friends, share market ட்ரேடிங்கில் குறிப்பாக ஆப்ஷன் ட்ரேடிங்கில் நீங்கள் ஜெயிக்கணும்னா உங்கள்கிட்ட ஒரு super strategy இருக்கணும். அந்த super strategy எப்படி இருக்கணும்னா, நீங்கள் எழுபத்தஞ்சு குவான்டிட்டி வாங்குறீங்க அப்படின்னா ஸ்டாப் லாஸ் அஞ்சு ரூபாவும் டார்கெட் முப்பது ரூபாவும் இருக்கும். ஸோ ஸ்டாப் லாஸ் ஹிட் அடித்தா உங்களோட லாஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு, டார்கெட் ஹிட் அடித்தா உங்களோட லாபம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது. உங்களோட வின் ரேட் பார்த்தீங்கன்னா, அதாவது பத்து ட்ரேடில் நீங்கள் அஞ்சு ட்ரேடில் வின் பண்ணுறீங்க, அஞ்சு ட்ரேடில் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அஞ்சு ட்ரேடில் லாஸ் பண்ண சொல்ல ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா லாஸும், அஞ்சு ட்ரேடில் வின் பண்ணுறீங்க அப்படின்னா பதினோராயிரத்தி இரநூத்தம்பது ரூபா லாபமும் இருக்கும். ஸோ ஓவரால் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் இருக்கும். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜியில் உங்களால் ஏழு ட்ரேடில் லாஸ் பண்ணுறீங்க, மூணு ட்ரேடில் தான் நீங்கள் ஜெயிக்கிறீங்க அப்படின்னா கூட நீங்கள் லாபத்தில் தான் இருப்பீங்க. எட்டு ட்ரேடில் நீங்கள் லாஸ் பண்ணுறீங்க, ரெண்டு ட்ரேடில் வந்து வின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பிரேக் ஈவனில் இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும்போது உங்களால் பார்த்தீங்கன்னா குவான்டிட்டியை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ எழுபத்தஞ்சு குவான்டிட்டின்றதை வந்து நீங்கள் நூற்றி ஐம்பது குவான்டிட்டியாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லாஸ் வந்துட்டு நூற்றி ஐம்பது குவான்டிட்டிக்கு எழுநூற்றம்பதும் டார்கெட் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவாவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அஞ்சு ட்ரேடில் தோக்குறீங்க அப்படின்னா மூவாயிரத்தி எழுநூற்றம்பது லாஸும், ஜெயிச்சிங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ராஃபிட்டும் இருக்கும். ஸோ ஓவரால் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாவும் இருக்கும். ஸோ குவான்டிட்டியை நீங்கள் வந்துட்டு இந்த ஸ்ட்ராட்டஜியில் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஸோ லாஸ் கம்மியாக இருக்கும்போது உங்களோட வின் பர்சன்டேஜ் வந்துட்டு கரெக்டாக ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் குவான்டிட்டி வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுறது மூலமாக ஒரு நல்ல லாபத்தை வந்துட்டு இந்த ஸ்ட்ராட்டஜி மூலமாக சம்பாதிக்க முடியும். ஸோ இதுதான் வந்துட்டு super strategy. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி இருந்தால் உங்களால் கண்டிப்பாக வந்துட்டு ஆப்ஷன் ட்ரேடிங்கில் ஜெயிக்க முடியும்.